நீங்க பார்த்ததுல ரொம்ப வினோதமான பேய்ங்க இது அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
வேற்று கிரகத்திலிருந்து வந்த வேற்று கிரகத்திலிருந்து வந்த மந்திரவாதியா இருக்கலாம். அவரோட ஆத்மா வந்து அவன் உடம்புக்குள்ள இருக்கு.
இந்த கிரிகாலன் தன்னோட உடம்புல ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்கான்.
ஒரு ஏலியன் பேய்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உள்ள வரும் சார். அது கேட்டுட்டே எங்களை நிறைய இருந்தது, எல்லாம் ஒட்டி வேட்டி விட்டேன்.
உங்களுக்குள்ள எந்த பேய் இருக்கப்ப?
பேச டச் பண்ணாத, பர்சனாலிட்டி போயிரும். ஹார்ட்ட டச் பண்ணாத, ஆஃப் ஆயிரும். நல்லே டச் பண்ணாத, அடைச்சுக்கிறோம்.
இப்ப அதை அவங்க கிரகத்துக்கே அனுப்பிட்டீங்களா நீங்க?
இல்ல, ஓட்டல, அழிச்சிட்டேன்,
கொன்னுட்டீங்க.
என் கண்ணு முன்னாடி நீ தப்பிக்கவே முடியாது.
ஆடிட்டே இருக்கும். இந்த பேனா எடுத்து கையில கொடுத்துருவோன்னு அவங்க பாட்டு அப்படியே அமைதியாகிடுவாங்க. என்ன உண்மைண்ணே? ஒருத்தர் எங்க எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. நான் இப்ப அந்த அப்படிப்பட்டவங்களுக்கு ஆடு வெயிட்டா இருப்பாங்க.
இல்ல, இதுக்கு யாரு இப்ப பேய கொண்டாடுறது?
நான் பேனா கொடுத்துருவேன், அது பாட்டு அமைதியா.
பூச்சாண்டிய வெளிய போக சொல்லுங்க.
பூச்சாண்டியா? விருமாண்டி மாதிரி விரச்சிக்கிட்டு.
பேனா கொடுத்த உடனே இது சரியாயிரும்னா எப்படி?
ஆமாண்ணா, எனக்குள்ள இந்த வல்லமை இருக்குது, அபிஷேகம் இருக்குது.
உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே, இந்த பேனா வழியா எப்படி போகும்னு. பேனா தூக்கி போடுங்க. ஓகே,
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இப்ப நீங்க சொல்லையிலே சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றீங்க, அது சீரியஸாவே இல்லையே. ஒரு பேனா வழியா எப்படி பேய் போகும்?
அதுக்குள்ள அந்த வல்லமை இருக்கு.
பேனாக்கு அவ்வளவு பவர் இருக்குன்னா நாலஞ்சு பேனா வாங்கி வச்சு சுத்திட்டு இருக்கலாமே நம்மளும்.
மூஞ்சிவே பார்த்து சொல்றேன், இந்த ஜென்மத்துல அது நடக்காது.
பேய் விரட்டுறதுக்கு நாங்கள் வந்து என்ன பண்றோம்னாக்க, நாங்கள் ப்ரேயர் பண்றோம். சொன்ன பிறகு பேய் அது இருந்துச்சுன்னா அதுவாகவே வெளியே போயிடுதுங்க.
இப்ப நீ ஏத்தல எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்னா
இப்ப நாங்க நிறைய பாக்குறோமே, இப்படி தலையில கையை வச்சோன்னே பொத்துன்னு விழுவாங்க, பேய் சரியாயிரும்.
அது எனக்கு தெரியாது.
டேய், என்னடா வாயில ரத்தமா இருக்கு?
தலையில வச்ச எடுத்தா உடனே சங்க பிடிச்ச கடிச்சு விடுறாங்க.
நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு ஆயிரக்கணக்கான பேய்கள் மேல விரட்டி இருக்கிறேன்.
ஆக்சுவலி இங்க கையை வச்சு அவங்க என்ன அழுத்துறாங்க. நான் விழவே இல்லை, ஆனா அவர் என்ன ப்ரெஷர் பண்ணி விழ வச்சுட்டாரு.
இது எந்த ரூட்னே தெரியலையே, கண்ட்ரோல் பண்ண முடியலையா?
எனக்கு உடனே பேய் புடிச்சிருச்சுன்னு தூக்கிட்டு போய் எங்க வீட்டுல போட்டுட்டு உங்க பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு இது பண்ணி எங்க அம்மா எங்க அப்பா யாருமே என் பக்கத்திலேயே வரல.
நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
சும்மா இருக்கு கேனத்தனமா பேசுறியா?
எது?
ஒரு ஆள் உங்களை தள்ளிடுறாரு, இல்ல ரோட்ல போற ஒரு ஆள் நம்மள கையை பிடிச்சி இழுக்கிறாரு. உடனே என்ன பண்ணுவோம்? உடனே படுத்து கீழே படுத்துருவோம்.
புள்ளாண்ட யாரு கரடு பொருளா பேசிட்டு இருக்கானே? இது என்னுடைய ரிலே. அப்ப அப்படித்தான் இருப்பான்.
என்னை புடிச்சு அவர் தள்ளிட்டாரு. தள்ளி நான் விழுந்த ஒண்ணுமே எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு என்ன அவங்க பேசவே விடல.
அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது.
ஐயா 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 ஐயா.
இவங்களாம் முடிவு பண்ணி என்னை வீட்டுக்கு கொண்டு போய் போட்டாங்க. எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு என்னன்னே புரியல. ஏன்னா ஆல்ரெடி நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன்.
நான் எப்படா ஊர்ல போய் பொழப்பு தலப்ப நடத்துறது? என் நேரமும் மனசு உறுத்துமே.
மன நெருக்கடியில இருக்கிற ஒரு ஆளை ஏதோ பண்ணி எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி போறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு பேருக்கா பேய் பிடிக்கும்?
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறுபடியுமா?
அப்ப நான் டீ சாப்பிட்டேன்.
ஒரு பேஷண்ட் அவங்க வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க.
பேய் ஓட்டுறதுங்கிறீங்க, அப்புறம் பேஷண்ட்டுங்கிறீங்க.
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும்.
நாங்க எல்லாரையும் பேஷண்டா பார்ப்போம் சார். அதாவது அவங்களுக்கு
இப்ப பேய் பிடிச்சவங்கிறது கிடையாது, இப்ப பேஷண்ட்னு ஆயிடுச்சு.
நாக்கு நீட்டு. ஐயோ, என்னையா நாக்கு டை மாதிரி தொங்குது?
பேய்னு நாங்க சொல்ல மாட்டோம், நாங்க ஆன்மாக்கள்னு சொல்லுவோம்.
பாத்தி, என்னையா காட்டுல குதிரை ஓடுற சத்தம் கேக்குது?
அந்த லேடி கிட்ட ஒரு ஆன்மா வந்து இருந்தது. அது ஒண்ணு இல்ல, ரெண்டு மூணு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தூங்கவே முடியாது.
என்னடி முடியம்மா கண்ணுல யாரா ஜெனரேட்டர் ஸ்டார்ட் பண்ணுது?
இருபது வருஷமா ஒரு நிமிஷம் கூட தூங்க முடியாது.
இருபது வருஷமா தூங்கவே இல்லை பேய்னா.
கிளாஸ்ல ஒரு லேடி வந்து அவங்களுடைய அனுபவம் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு வந்து எப்படின்னா நைட்டு வந்து யாரோ கற்பழிக்கிற உணர்வு வரும்.
கற்பழித்தல்ங்கிற வார்த்தையே தவறுமா? நீங்க பேய் ஆன்மான்னு சொல்ற அளவுலாம் மாத்திட்டீங்க. கற்பழித்தல்ங்கிற வார்த்தையை கசட்ல இருந்து எடுத்துட்டா.
ஹிந்தி பேசுவாங்க, மலையாளம் பேசுவாங்க, மராத்தி பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கு பேர் வந்து குளோசோலியா அப்படின்னு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
என்ன சொல்றீங்க?
இது ஒரு சயின்ஸ் தானே சார்?
பாத்தீங்களா? அதான் இத சயின்ஸ் யார் அப்ரூவ் பண்ணா இதத்தான் ஆபத்துன்னு அவங்க சொல்றாங்க.
கடைசி வரைக்கும் இவங்க பெண்களை பேயாவே பாத்துட்டு இருக்காங்க. சோ அது தேவையில்ல.
ஆமா, இது ஒரு பாயிண்ட். அது ஏன் பெரும்பாலும் பேய் பெண்ணாவே இருக்கு?
பெண் பலவீனமானவர்.
ஜம்ப் பண்ணி வந்து ஒரே மிதி, அப்புறம் லாரில அடிபட்ட நாய் மாதிரி நஞ்சு.
எதிர்த்து போராடணுங்கிற எண்ணமே பெண்களுக்கு வர்றதில்லை.
வர விடுறது இல்ல. இப்ப
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
இல்ல இல்ல, துணிஞ்சு இறங்க வேண்டியதானம்மா. ஏமா உங்களை வந்து யார் உங்களை யார் புடிச்சு
லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவ போடு
வச்சிருக்கற இறங்கி போராட வேண்டியதானே.
சார். நான் வில்லேஜ்ல இருக்கும்போது
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பாத்திர வேண்டியதானே.
அதனால தான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். இல்ல நான் உட்கார்ந்திருக்க மாட்டேன்.
பலவீனப்பட்டு தான்
பேச விடுங்க.
டேய், இந்த ஆள் வாய் ஒரு ஒன்றரை இன்ச்சு போட்டுக்க.
பலவீனங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா வளர்ப்பு முறை, குடும்ப கல்ச்சர், இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு.
நீங்களா இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
சொல்றபடி பார்த்தா தற்கொலைகளோ ஹார்ட் அட்டாக்கோ பெண்ணுக்கு அதிகமா வந்திருக்கணுமே.
ஒண்ணும் இல்ல, இங்க கிழிஞ்சிருக்கு, அங்க கிளியில.
டேட்டா என்ன சொல்லுதுன்னா ஆண்கள் தான் நிறைய பேர் தற்கொலை பண்ணி செத்து போறாங்கன்னு சொல்லு.
உன் முகரக்கட்டைக்கு உன் லவ் ஒர்க் அவுட் ஆகல, நீ தற்கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்க. இதுக்கு எதுக்கு செவனியன் போய்க்கிருந்தா என்ன இங்க கூட்டி வர சொன்ன?
பலகீனமான லெவல் நீங்க சொல்றீங்கன்னா அறிவியல் ரீதியா பார்த்தா அதிக முறை ஹார்ட் அட்டாக்ல செத்து போறது ஆண்கள்.
டேய், என்னடா செத்துட்டான்?
அவனே எங்க செத்தான்? நீ தான் சத்தியம் பண்ணி சாவடிச்சிட்ட.
நான் ஒரு ஒரே ஒரு விஷயத்தை நாங்க செய்து காமிக்கிறோம் சார். அதை அறிவியல் பூர்வமா யாராவது ஒருத்தவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டானா இங்க உட்காந்துருக்கேன்னா அங்க போயிடுறேன் சார்.
இது இது நின்றுங்கிறீங்களா?
நிக்காது சார், சுத்திட்டே தான் இருக்கும் சார்.
ஏங்க அது நின்னாதாங்க அமானுஷ்யம்.
மூஞ்சில பத்து பேர் காரி துப்புங்கடா.
ஆடுனா அது எப்படி அமானுஷ்யம்?
சார் நின்னுட்டு தானே சார் இருக்கு.
எங்க நிக்குதா தான் ஆடுதே.
இல்ல சார்.
அழுதுருல.
நீ ஏதோ தம்பி நீங்க ஏதோ செய்ய போறீங்கன்னு நினைச்சேன், என்னை இப்படி பண்ணிவிட்டீங்க. ஐயோ
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
செயினை பிடிச்சி இப்படி ஆட்டிட்டு பேய் வந்துருச்சுன்னு என்னை நம்ப வைக்க பார்த்த பாத்தியா?
ஒரு பட்டுக்கோட்டையில வல்லார லேகிய வித்திருந்த சிங்காரம் இந்த சிங்கார சென்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆளா இருக்கானா, அது மிகப்பெரிய விஷயம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேச.